Hello friends, welcome to fact discover Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோ ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் பார்த்த உடனே அடடா இப்படி ஒரு விலங்கு இருக்கான்னு ஷாக் ஆக போகிறீங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம அழகான வித்தியாசமான பயங்கர பவரோடு இருக்கிற 5 விலங்குகளை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க ஆரம்பிக்கலாம். இப்போ நம்ம தொடங்க போகிற விலங்கு கடவுளே வரையலாம்னு நினச்சி பாதியில் விட்ட மாதிரி இருக்கும். இதோட பெயர் ஆக்சலாட்டல். இது மெக்சிகோவை சேர்ந்த ஒரு நீர்வாழ் உயிரினம். இதோட முகம் பாருங்க, எப்போவுமே சிரித்த மாதிரி ஒரு பேபி ஃபேஸ். ஆனால் அதோட பக்கத்தில் பிரான்ச் மாதிரி ஃபைன்ஸ் இருக்கும். இந்த விலங்கோட சுவாரஸ்யமான விஷயம் என்ன தெரியுமா? இதனால் இதோட முழு உடம்பையும் மீண்டும் உருவாக்கிக்க முடியும். அதாவது கையை வெட்டினா மீண்டும் வளரும், காதை வெட்டினா மறுபடியும் வளரும். இதனால தான் இந்த விலங்கை ரீஜென்ரேஷன் கிங்னு சொல்லுவாங்க. அதனால தான் விஞ்ஞானிகள் கூட இந்த விலங்கை ஆராய்ச்சிக்கு பயன்படுத்திட்டு இருக்காங்க. அடுத்த விலங்கு பார்த்த உடனே அடடா இது என்ன ஏலியன் மாதிரி இருக்கேன்னு தோணும். இதோட மூக்கு ஒரு ஸ்டார் மாதிரி இருக்கும். அதனால தான் இதுக்கு பேர் ஸ்டார் நோஸ்ட் மோல். இதோட ரொம்ப பெரிய மூக்குனாலேயே இதனால் மிக வேகமாக உணர்ச்சிகளை உணர முடியும். சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க, இது ஒரு வினாடியில் 8 பூச்சிகளை சாப்பிடக்கூடிய திறனுடையது. அதனால தான் இந்த விலங்கு வேர்ல்டு ஃபாஸ்டஸ்ட் ஈட்டர்னு பேர் வாங்கியிருக்கு. நீங்கள் சோஷியல் மீடியா மீம்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க, ஒரு சாஃப்டான உருக்குலைந்த ஜெல்லி மாதிரி தலையோட அழுகி போய் இருக்கிற மாதிரி ஒரு மீன். இதுக்கு பேர் தான் பிளாக் ஃபிஷ். இது ஆஸ்திரேலியாவுக்கு பக்கத்தில் இருக்கிற ஆழமான கடலில் வாழ்ந்துட்டு வர ஒரு மீன். இந்த மீன்கள் கடலுக்கு உள்ளே இருக்கும்போது ரொம்பவே க்யூட்டாக தான் இருக்குமா. கடலுக்கு மேலே கொண்டு வரும்போது அதோட உடல் அழுத்தம் இல்லாமல் இப்படி நெளிஞ்சிருமா. இதுக்கு வேர்ல்டு அக்லியஸ்ட் அனிமல்னு டைட்டில் கூட இருக்குது. அடுத்து வர்றது மடகாஸ்கரில் இருக்கிற ஒரு ரொம்பவும் ரேரான விலங்கு. இது ஒரு வகையான குரங்கு தான், ஆனால் பார்க்குறதுக்கு கம்பீரமாக இருக்கும். இது நம்ம ஊர் பேய்க்கார விலங்கு மாதிரியான தோற்றத்தோட தான் இருக்கும். இதோட நீளமான நடுவிரல், காது மற்றும் இரவு நேரங்களில் நல்லாவே தெரியும் இதோட கண்கள் எல்லாமே சேர்ந்து இந்த விலங்கு ரொம்பவே அதிசயமாக இருக்கும். பழங்கால மக்கள் அவங்களோட நம்பிக்கையில் இதை ஒரு தீய சக்தின்னு கூட சொல்லுவாங்களாம். எல்லாமே நம்பிக்கை தானே. உண்மையிலே இது ஒரு ரொம்பவும் அமைதியான விலங்கு. கடைசி விலங்கு பேரை கேட்டாலே கொஞ்சம் கசக்கிற மாதிரி தான் இருக்கும். Naked mole rat. இதுக்கு முடி இருக்காது, வெறும் கழுத்து மாதிரி தோலோட தான் இருக்கும். ஆனால் இதுக்கு சூப்பரான பவர்ஸ் நிறையா இருக்குது. அதாவது வலி தெரியாத விலங்கு, கேன்சர் வராத விலங்கு, 30 வருடம் வாழக்கூடிய விலங்கு. இந்த உயிரின் மேலே விஞ்ஞானிகள் இன்னமும் ஃப்யூச்சரில் மனுஷனுக்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுமான்னு தெரிஞ்சுக்க ஆய்வு செஞ்சுட்டு தான் இருக்காங்க. இந்த வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஒரு புது நாலேஜ் மட்டும் இல்லாமல் ஒரு ஆச்சரியத்தையும் கொடுத்துருக்கோன்னு நம்புகிறேன். நம்ம பார்த்த விலங்குகள் எல்லாமே ஒவ்வொன்றும் தனித்தனி தன்மைகளை கொண்டவங்க, காட்டுக்குள்ளே சூப்பர் ஹீரோஸ் மாதிரி தான். உங்களுக்கு இது போல் யூனிக்கான அனிமல்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்த வீடியோ அப்லோட் ஆகும்போது ஸ்ட்ரைட்டாக உங்கள் மொபைலுக்கே வரும்.